உண்மையாலுமே நம்ம பெராக்கா குடும்பம் வந்து ரொம்பவே ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பம். அதுவும் மனைவிகள் வந்து இந்த வார்த்தையின்படி இத்தனை வருஷம் தங்கள் கணவனுக்கு கீழ்ப்படிஞ்சு இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதுல இன்னும் எக்ஸ்ட்ரீமா இருக்கிறவங்களாம் கூட இங்க இருக்கிறீங்க. அதனால உங்க மனைவிக்காக கையை தட்டுங்க. மனைவிகள் வந்து இத்தனை வருஷம் கீழ்ப்படிஞ்சு உங்களோட இத்தனை காலம் நடத்தினதுனாலதான் உங்களை வந்து ஒரு கணவனா அங்கீகரிச்சு இவ்வளோ வருஷம் வந்து சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அதனால இப்ப என்ன பண்ண போறோம், உங்க மனைவியை பார்த்து பேச போறீங்க. சொல்லுங்க, மா நீதாமா கர்த்தர் தந்த ஈவு, நீதாமா கர்த்தர் தந்த ஈவு,
நீதாம்மா கர்த்தர் தந்த ஈவு,
நீதாமா என் எலும்பில் எலும்பும் மாம்சத்தில் மாம்சமும் ஆனவ.
நீதான் எலும்பின் எலும்பும் மாம்சத்தின் மாம்சமும் ஆனவர்.
கர்த்தர் உன்னை கிருபையா எனக்கு தந்தாரு.
கர்த்தர் உன்னை கிருபையா எனக்கு தந்தாரு.
என் கூட இத்தனை நாள் நீ வாழ்ந்ததுக்காக
இத்தனை வருஷம் என் கூட வாழ்ந்ததுக்காக உனக்கு ரொம்ப நன்றி.
உனக்கும் நன்றி சொல்றேன், ஆண்டவருக்கும் நன்றி சொல்றேன்.
ஆண்டவருக்கு நன்றி.
உன்னை எனக்கு பெரிய கிஃப்டா ஆண்டவர் கொடுத்தாரு.
உன்னை எனக்கு பெரிய கிஃப்ட் ஆண்டவர் கொடுத்தார்.
எத்தனையோ குடும்பம் சீரழிஞ்சு போயிடுச்சு,
எத்தனையோ குடும்பம் கெட் ம் சரி ம் ம்
கெட்டு போயிடுச்சு, கெட்டு போயிடுச்சு. மனைவிகள் வந்து கீழ்ப்படியாதனாலதான் இத்தனை வருஷம் நீ எனக்கு கீழ்ப்படிஞ்சிருந்த, அதுக்காக உனக்கு நன்றி, ஆண்டவருக்கும் நன்றி.
மனைவியை கீழ்ப்படியாதனால தான் இத்தனை வருஷம் இத்தனை கீழ்ப்படிஞ்சிருந்த, அதுக்காக நன்றி. ஆண்டவருக்கு நன்றி.
கீழ்ப்படுகிற சுபாவத்தை ஆண்டவர் உனக்குள்ள வச்சிருந்தாரு.
கீழ்ப்படுகிற சுபாவத்தை ஆண்டவர் உனக்குள்ள வச்சிருந்தாரு.
ஒருவேளை நான் உன் மேல கோவப்பட்டேன்
ஒருவேளை இல்லை, நிறையாவே கோவப்பட்டிருந்தான்.
கோவப்பட்டிருக்கேன், நான் உன் மேல கடிஞ்ச கடினமா பேசியிருக்கிறேன், உன்னை கஷ்டப்படுத்தியிருக்கேன்,
கோவப்பட்டிருக்கிறேன், கடினமா பேசிட்டேன், உன்னை கஷ்டப்பட்டு அழ வச்சுட்டேன், காய வச்சுட்டேன்.
காயப்படுத்தியிருக்கேன். அதான் நாங்களே சொல்லுவோம்,
ஓ சரி சரி, ஆ வரும்,
இருக்குல்ல உள்ள வரும், காயப்படுத்திட்டேன்.
காயப்படுத்திட்டேன்.
சில நேரம் உன்னை அழக்கூட வச்சிருக்கேன்,
சில நேரம் அழுதுகிட்டே இருப்ப நீ, அழ கூட வச்சிருக்கேன்.
அழக்கூட அழக்கூட. ஆனா அதெல்லாம் மறந்துட்டு திரும்ப திரும்ப நீ என் கூட வந்து பேசுன.
ம் அதெல்லாம் மனசுல வச்சுக்காம மறந்துட்டு திரும்ப திரும்ப என் கூட வந்து பேசினேன், கோபமாவும் பேசினேன். ம்
ஆனா இதெல்லாம் மறந்துட்டு என் கூட இத்தனை வருஷம் நீ வாழ்ந்த,
அது எல்லாத்தையும் மறந்துட்டு என் கூட நீ இத்தனை வருஷம் வாழ்ந்தியே மகராசி, உனக்கு நன்றிம்மா.
உனக்கு நான் நன்றி சொல்றேன். உன்னை கொடுத்த ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்றேன்.
உன்னை எனக்கு கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்றேம்மா.
ஆமா, அடுத்து
சத்தியமா உண்மையா
ம் சரி, அடுத்து கணவன்மார்களுக்கு மனைவிகள் பேச போறது.
அதுதான்.
எங்க அண்ணன்களோ என் தம்பிங்களோ சலிச்சவங்க கிடையாது. அதனால மனைவிகள் எல்லாம் எழுந்திருச்சு நின்று நம்ம கணவனுக்கு கை தட்டணும்.
இது எனக்கு பிடிச்சிருக்குது.
சரி, இப்ப கையை பிடிச்சு சொல்லலாம். எழுந்திருச்சுக்கலாம், எழுந்திருச்சிடலாம். அடடடடடா, ரொம்ப பேசாதீங்கப்பா.
ஐயோ பயமா இருக்குப்போ. இந்த மாதிரியா சொல்லுவ? ம்.
தெரியும்ல எப்படி சொல்லணுமோ சொல்லுங்க.
ஆ?
அடடடடா, ரொம்ப சொ- அவங்க சொன்னதுக்கு இப்ப நம்ம சொல்றோம்.
அடடடா.
அடடடடா, ரொம்ப சொல்லாதீங்கப்பா. நான் இப்படி கீழ்ப்படிஞ்சிருக்கிறதுக்கு காரணமே
ஆ.
நீங்க என் மேல வச்ச அன்புதான், நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டதுதான், எந்த காரியத்திலையும் என்னை விட்டு கொடுக்காம இருந்ததுதான், உங்களுடைய புரிதல் தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்துச்சு.
ஆ. நீங்க உங்க புரிதல் தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்துச்சு.
கொண்டு வந்துச்சு. நீங்க என்னை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் என்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு எனக்கு தெரியாததெல்லாம் சொல்லி கொடுத்து உங்க அன்பால என்ன அன்பின் கயிறால கட்டி இழுத்து போட்டுட்டீங்க.
ஐயோ அன்பு பொங்குதே எனக்கு, எனக்கு பொங்குதே என்ன ஏதாவது சொல்லுவேன், உயர்விலும் தாழ்விலும்.
உயர்விலும் தாழ்விலும் எல்லா சூழ்நிலைகள்லையும் நீங்க எனக்கு பக்க பலமா இருந்தீங்க. கிறிஸ்து வந்து சபையை பார்க்கறது போல நீங்க என்ன பார்த்தீங்க. ஒரு பேதமும் இல்லாம நீங்க என்ன பார்த்தீங்க. எப்பவுமே எனக்கு சப்போர்ட்டா இருந்தீங்க. அதுதான் நான் கீழ்ப்படிஞ்சதுக்கு. ஏதோ நான் வந்து வார்த்தையை வந்து ஏதோ இருக்கு, ஏதோ வார்த்தையை நான் வந்து சொல்லணும்னு இல்லை, என் வாழ்க்கையை நான் சொல்லணும்னு விரும்புறேன் இந்த தருணத்துல.
கவனி, கவனி. ஆ.
ஆமென்.
ஆமென்.
நாங்கள் தெய்வீக ராஜ்யத்தின் தம்பதிகள்.
நாங்கள் தெய்வீக ராஜ்யத்தில், நான் என் குடும்பமும் தேவ ராஜ்யத்துக்கென்று வாழ்கிறவர்கள்.
நான் என் குடும்பமும் தேவ ராஜ்யத்துக்கென்று வாழ்கிறவர்கள். பிசாசுக்கோ தேவையற்ற மனிதர்களுக்கோ எங்க குடும்பத்துல இடம் கிடையாது.
பிசாசுக்கோ தேவையற்ற மனிதர்களுக்கோ குடும்பத்துல இடம் கிடையாது.
நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம், கர்த்தருக்காய் ஓடுவோம், அவர் நாமத்தை சொல்லுவோம்.
நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம், கர்த்தருக்காய் ஓடுவோம், அவர் நாமத்தை சொல்லுவோம்.
பிசாசுக்கு இடம் கிடையாது, மூன்றாவது நபருக்கு இடம் கிடையாது.
பிசாசுக்கு இடம் கிடையாது. மூன்றாவது நபருக்கு இடம் கிடையாது.
முப்பொறி நூல் அறாதுன்ற வார்த்தையின்படி தேவன், நானு, என் வாழ்க்கை துணை மூவருமா சேர்ந்து தேவ ராஜ்யத்தை கட்டுவோம்.
முப்பொறி நூல் அறாது என்ற வார்த்தையின்படி தேவன், நானு, என் வாழ்க்கை துணை மூவருமா சேர்ந்து தேவ ராஜ்யத்தை கட்டுவோம்.
என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்.
என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்.
என் பிள்ளைகள் தேவ ராஜ்யத்துக்கென்று நாங்கள் அர்ப்பணிக்கிறோம், தேவனுக்கென்று அர்ப்பணிக்கிறோம்.
என் பிள்ளைகள் தேவ ராஜ்யத்துக்கென்று அர்ப்பணிக்கிறோம், தேவனுக்கென்று அர்ப்பணிக்கிறோம்.
இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கைய பிசாசு தொட முடியாது.
இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பிசாசு தொட முடியாது.
தேவையற்ற நபர்கள் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தொட முடியாது.
தேவையற்ற நபர்கள் வாழ்க்கையை தொட முடியாது.
நாங்க குடும்பமாய் எழும்பி பிரகாசிப்போம்.
குடும்பமாக எழும்பி பிரகாசிப்போம்.
ஆமென்.
ஆமென்.